இந்த சால மீனை கழுகிட்டு அப்படி இருந்தேனா இப்படி ஆயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி என்னோட லைஃப்ல நடந்த ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சிஸ்டர் ஒரு லாங் மெசேஜ் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அவங்க சொல்லும் போது என்னால் வந்து அவங்க எந்த அளவுக்கு என் கூட டீப்லி கனெக்டாக இருக்கிறாங்கிறத ஃபீல் பண்ண முடிச்சு. காரணம் என்னன்னா, அவங்களும் என்ன மாதிரியே ஒரு பாயிண்ட்ல நான் எப்படி இருந்தனோ அப்படி அவங்க இருக்கிறதுனால என்னோட வீடியோஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரிலேட் பண்ணிக்க முடியுதுங்கிறத ஃபீல் பண்ணேன். அதே மாதிரி இப்போ ஒரு 2 வருஷமா தான் வீடியோஸ் நல்லா வைரல் ஆகி ரெகுலராக நீங்கள் என்ன பார்த்துட்டு இருப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வெர்ஷன் ஆஃப் மீன் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? மனுஷங்க அப்படிதானே. ஒரு பஞ்ச் சொல்றேன் கேளுங்க, மாறுறவன் தாண்டா மனுஷன், மாறாதது தெய்வம் அப்படிங்கிற மாதிரி. நம்ம ஆனால் நல்ல விதமாக மாறணும். கடவுளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கனெக்டடாக வச்சுக்கும் போது லைஃப்ல நிறைய நல்ல நல்ல சேஞ்சஸை வந்து ஃபீல் பண்ண முடியுது. அந்த சேஞ்சஸ் எல்லாமே சந்தோஷத்தையும் அமைதியும் அதிகமாக கொடுக்குது. ஏன் அது மூலமா என்னோட வீடியோ பார்க்குற உங்களுக்கு கூட அது கிடைக்குதுங்கும் போது எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இந்த மீன் கழுகுறது வந்து பார்த்தீங்கன்னா, நான் சால மீன் இந்த டிஃப்ரென்ஸ் எப்பவும் கேட்பீங்கல்ல, இந்த வீடியோல சொல்றேன் கேளுங்க. இந்த வயிற்று ஒட்டி சன்னமா இருக்குங்க. அந்த பார்த்தீங்களா, அந்த தலையோட அந்த மீன் வந்து அப்படியே ஒட்டி ஷார்ப்பா வந்திருக்கு பாருங்க வயிற்றுக்கிட்ட. இப்படி இருந்தா சாலை. அந்த வயிறு இருக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே பல்ஜாகி வரும். அது வந்து பாத்தீங்கன்னா மத்தி மீன், அதான் கேரளா மத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எங்களுக்கு வந்து பர்சனல் ஃபேவரட் வந்து இந்த சாலை மீன் ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊர் சைட்லாம் இது ரொம்ப ஃபேமஸ். இந்த மாதிரி சின்ன சாலை வந்து பார்த்தீங்கன்னா நச்சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒரு பொடி சாலை தான் மாட்டிருக்கு, நச்சாலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த சாலையிலுமே ஒரு 2-3 வெரைட்டி இருக்குது. பேச்சாலை, நச்சாலை அந்த மாதிரிலாம் இது சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டீப்பாக எனக்கு தெரியாது. கண்டிப்பாக நான் எங்கள் ஊர் பக்கம் போனேன்னா அந்த டிஃப்ரென்ஸோட ஃபிஷ்ஷஸ் பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்க வந்து கோவக்காரின்னு சொல்கிறாங்க, உன் ஹெல்த் ஒழுங்கா உனக்கு பார்த்துக்க தெரியாது. உண்மையில இந்த மாதிரிலாம் நிறைய ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் சுற்றி இருக்கிறவங்க பேசுவாங்க. நான் ஒன்று உங்கள்கிட்ட சொல்கிறேங்க, ஒருத்தவங்க வந்து கோவப்படுறாங்க, இல்லை உண்மையிலே அவங்க ஹெல்த்தை பார்த்துக்காம அவங்க ஹெல்த்தை கெடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட போய் கொஞ்சம் பொறுமையாக அவங்க பக்கத்தில் உட்காந்து, ஏம்மா இப்படி கோவப்பட்டு பேசுறது வந்து நல்லது இல்லையே அப்படிங்கிற மாதிரி பொறுமையாக எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கலாம். அதை விட்டுட்டு கோவக்காரின்னு ஒருத்தவங்களை ஜட்ஜ் பண்றது தப்புன்னு நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அது அவங்களை இன்னும் கோவக்காரியா இன்னும் மோசமானவளா தான் மாத்தும். ஆனா நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது எல்லாரும் இந்த மாதிரி நம்ம கிட்ட உட்காந்து பேசுவாங்க, நம்மளை பேம்பர் பண்ணுவாங்க அப்படின்ட்டுலாம். பட் ஆனா கண்டிப்பா சிலர் வந்து நம்ம லைஃப்ல இருப்பாங்க. அது உங்களோட பேரண்ட்ஸா இருக்கலாம், இல்ல சில ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். எனக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நான் spiritually blessed with 2 peoples அப்படின்னு ரொம்ப ஹாப்பியா சொல்லுவேன். நான் ஒவ்வொரு நிமிஷமும் சில நேரம் நான் எல்லாவது விஷயங்கள் நினைக்கும் போது கண்டிப்பா இவங்க 2 பேர்த்துக்கு thank பண்ணாம இருக்க மாட்டேன். ஒன்று எங்க மாமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தியாலஜி படிச்சுட்டு பாஸ்டரா இருக்காங்க அவங்க. அப்புறம் சிஸ்டர் ஜி சிஸ்டர் அவங்களோட ஜூபி செலிப்ரேஷன் கூட. இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் பீப்புள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா என்னோட டஃப் டைம்ல எனக்கு ரொம்பவே ஒரு ஹீலிங் பில்லர்ஸ்னு நான் சொல்லுவேன் அவங்கள. எப்பவுமே என்னோட ப்ரேயர்ஸ்ல அவங்கள நினைக்கிறதும் அவங்கள நினைச்சு நான் கடவுளுக்கு ரொம்ப நன்றி உள்ளவளா நான் இருப்பேன். இந்த மாதிரி சில நல்ல பீப்புள்ஸ் நம்மளை சுத்தி இருப்பாங்க நமக்கு நல்லது பண்றதுக்கு.
ஸோ அவங்க சொல்லும் போதாவது நீங்கள் பொறுமையாக கேட்டுக்கணும். இவன் யார் எனக்கு புத்தி சொல்கிறதுக்கு, இவங்கெல்லாம் என்ன பெரிய ஆளா அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி லைஃபு, அப்புறம் நம்ம கோத்ரூ பண்ணுற விஷயங்கள் நமக்கு சில மெச்சூரிட்டிஸ் கொடுக்கும். இப்போ என்னையே வந்து பார்த்தீங்கன்னா, இவன் என்ன வீட்டில் இருந்துட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாகிறா அப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கும். பட் எனக்கு தான் தெரியும் நான் என்ன ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் என்ன கோத்ரூ பண்ணிட்டு இருக்கேன்னு. ஒன்று சொல்கிற கேளுங்க. ஒருத்தங்க ஒரு தடவை ஃபாதர் ஒருத்தங்க வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க. அதாவது ஒரு அம்மா சர்ச்சில் உட்காந்துருப்பாங்க. அவங்க எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுதுட்டு ஒரு மாதிரி சோகமாக இருப்பாங்களா அவங்க முகம். அப்போ அவங்க சொல்லுவாங்களா, என்ன முகம் இது, எப்போ பாரு அழுது வடிஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதான் எப்போ ஒரு 4 பேர் இருப்பாங்கல்ல சேர்ந்து இப்படி அடுத்தவங்களை பேசுறதே வந்து ஒரு ஹாபியா வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற ஒரு குரூப்பை கடவுள் பாக்குறாரு. கடவுள் எல்லாத்தையும் பாக்குறாரு, யாரையும் பார்க்காம இருக்கிற அளவுக்கு அவரோட கண்ணு ஒன்றும் ரொம்ப சின்னது, ஃபோக்கஸ் கம்மிலாம் இல்லைங்க. 360 டிகிரி மொத்த உலகத்தையும் ஃபோக்கஸ் பண்ணுவாரு. அப்போ அவர் பார்க்கும் போது நினைக்கிறாரு, ஓ அப்படியாம்மா, அவ சோகமா இருக்கான்னு உனக்கு தெரியலையோ, அவ ஒரு 80 லட்ச ரூபாய் கடன்ல இருக்கா, உனக்கு அந்த மாதிரிலாம் இல்லை பாத்தியா, அதனாலதான் இவ்வளோ ஜாலியா உட்காந்து நீ அவளை பத்தி கிண்டல் பேசி ரொம்ப கவலைப்படுற அவளை நினைச்சு, சரி அந்த இதை உனக்கு தரேன், அப்போ நீ புரிஞ்சுப்ப அவ ஏன் சோகமா இருக்கா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி எப்பவும் நீங்க அடுத்தவங்களை வந்து ஜட்ஜ் பண்ணி பேசும்போது முடிஞ்சா நீங்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க, இல்லைன்னா ஒரு ப்ரேயர் கூட பண்ணுங்க. ஐயோ, இப்படி இருக்காங்களே அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணணும். இல்லைன்னா அவங்க கிட்டேயே போய் ஏன் சோகமா இருக்கீங்க, உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு கேட்கலாம். அவங்க சொன்னா நீங்க கேட்டுக்கலாம், இல்லைன்னா ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வரலாம். இதுதானே ஒரு நாகரிகமான பழக்கமா இருக்கும். ஆனா அந்த இது ஏன் நிறைய பேர்த்துக்கு இல்லைங்கிறது எனக்கு புரியலைங்க. ஸோ கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, நீங்க ஏதாவது அந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னா. அதே மாதிரி நீங்க அடுத்தவங்க என்ன பேசுறாங்களேன்னு ஹர்ட் ஆகுறீங்கன்னா உங்களுக்கு ஒன்று சொல்றேன் கேளுங்க. இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதவிதமா டிசைன் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. எல்லாத்தையும் போய் உங்களால மாத்த முடியாது, அவங்களோட மனநிலையை உங்களால சரி பண்ண முடியாது. பட் உங்களை நீங்க வந்து அந்த மாதிரி டாக்ஸ்ல இருந்து உங்க மைண்டு எதுவுமே ஆகாத மாதிரி உங்களை நீங்க பாதுகாத்துக்க முடியுங்கிறது வந்து என்னோட ஒப்பீனியனு. சாப்பிட்டாச்சு. அப்புறம் ட்ரைபேட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாத்தணும்னு இருக்கேங்க. இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இல்லை. நான் யூடியூப் ஆரம்பிச்சப்போ வாங்கினது நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் vlog எடுக்கும் போது இந்த குக்கிங் அந்த அளவுக்கு நான் முதல்ல பெருசாக வீடியோ எடுக்க மாட்டேன் பார்த்தீங்களா, அதனால எனக்கு தெரியல. இப்போ கொஞ்சம் வீடியோஸ் எடுத்து பழகுனதுனால தான் எனக்கு ட்ரைபேடு செட் ஆகலை அப்படிங்கிறதே ஃபீல் ஆயிருக்கு. ஸோ நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு ட்ரைபாடு வந்து தேடிக்கிட்டு இருக்கேன், தேடிக்கிட்டே இருக்கேன். கிடச்சதுன்னா கண்டிப்பாக அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா தடவி வச்சுருவாங்க. எங்கள் அம்மா வந்து குழம்பு வச்சுருவாங்க. அதுதான் எங்களுக்குள்ள டீலு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரைக்கு மசாலா தடவி ஃபிஷ் ஃப்ரை பண்ணி வச்சிடணும். ஏன் வேலையை பிரிச்சுக்கிறீங்க அப்படின்னா, எங்கள் அம்மா கூட சேர்ந்து என்னால் வேலை பார்க்க முடியாது, எங்களோட வேவ்லென்த் அப்படிங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சுக்கிறது பிரச்சனை இல்லாமல் என் வேலையை எனக்கு கொடுத்துருங்க, நான் அதை வந்து பண்ணிக்கிறேன். இப்போ நான் ரூம் க்ளீன் பண்ணும்போது நான் வரட்டா அப்படிம்பாங்க எங்கள் அம்மா. அம்மா தயவு செஞ்சு நீ வராதம்மா, நானே என் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு ஆள் நானும் எங்கள் அம்மாவுக்கும் அப்படிதான் போயிட்டுருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ஹெல்த் இஷ்யூ, ஹவுஸ் ஒர்க்ஸ்னால ப்ரெசன்டபுளாக இருக்க முடியாது, அதையும் சொல்லுவாங்க அப்படின்ட்டு. இப்போ என்னோட லைஃப்லையுமே பார்த்தீங்கன்னா நான் மேக்கப் போட மாட்டேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் நீ ஒன்றுமே போட மாட்டியா, பொட்டு வைக்க மாட்டியா, அது போட மாட்டியா, இது போட மாட்டியா, ஏன் இப்படி வர்ற, வயசு புள்ள தானே அப்படின்லாம் கேட்பாங்க. வயசு புள்ளைய கூட கொஞ்சம் ஏற்றுக்கலாங்க, படிச்சிருக்கல்ல அப்படிம்பாங்க. அவங்களோட ஒப்பீனியன்ல என்னன்னா, படிச்சவங்கன்னா நல்லா மேக்கப் போட்டு நல்லா மாடர்னாக இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி. என்னடா இது கொடுமை, படிப்புக்கும் மேக்கப்புக்கும் என்னடா சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணும். ஏங்க ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ் கூட டீச்சர் அழகாக இருந்தாங்கன்னா அந்த டீச்சரை வந்து பிடிச்சிரும். அந்த மாதிரிலாம் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்களேன், சரியான கண்ணில் நீங்கள் அழகாக தெரிவிங்க. இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, இந்த சினி சாங்கு, இளமாறன் கண்ணுக்கு எப்போதும் நான் அழகு, அதே மாதிரி எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் அழகு. உண்மையிலேங்க என்னோட லைஃப்பில் நடந்த நிறைய சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து நல்ல நல்ல பீப்புள்ஸ் என்னை சுற்றி வச்சது தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நன்றி உணர்வோடு இருப்பேன். ஒன்று எங்கள் அப்பா அம்மா, அதுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கு அடுத்தது என்னோட ரெண்டு ஸ்பெஷல் பீப்புள்ஸ். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மாமா. மாமாங்கிறத விட ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் அப்படின்னு நான் சொல்லுவேன் அவங்கள. தியாலஜி படிச்சிருக்காங்க, பாஸ்டரா சென்னையில் இருக்கிறாங்க. எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எனக்கு கடவுளோட இதில் சொல்லி சொல்லி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கணக்கில் எனக்கு வந்து அவ்வளோ பொறுமையாக ஒவ்வொன்றா எடுத்து சொல்லுவாங்க. கொஞ்சம் ஓப்பன் அப் பண்ணி எல்லாத்தையும் நான் ஷேர் பண்ணுற ஒரு ஆள் அவங்க. இன்னொரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஜி சிஸ்டர். அவங்கக்கிட்ட பேசினதை விட வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சுச்சுவேஷன்ஸில் அவங்க வந்து அப்படியே நின்றுவாங்க முன்னாடி. நிறைய டஃப்பான டைமில் அவங்க அந்த இடத்துல இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்னு யோசிப்பேன். ஒரு ஏஞ்சல் மாதிரி கடவுள் வந்து என் முன்னாடி அவங்கள போட்டுருவாங்க. நான் சில்வர் ஜூப்ளி அவங்களோட ஃபங்க்ஷனில் போக கூட நான் ஒரு இன்சிடென்ட் என்னோட லைஃப்பில் நடந்ததை ஷேர் பண்ணிப்போம். உங்களுக்கு வேணும்னா போய் அந்த வீடியோவில் பாருங்கள். இந்த மாதிரி டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நான் ஷேர் பண்ணுறது மாதிரி நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. அந்த பீப்புள்ஸ்க்காக கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். அப்புறம் சும்மா கிடையாது, எனக்குன்னு ஒரு சின்ன கூட்டம் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸு அவங்க. அப்புறம் யூடியூப்பில் நீங்கள் போடுற கமெண்ட்ஸ் எனக்கு எவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்கும் தெரியுமா? அந்த கமெண்ட்டை படிச்சுட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன். இப்போ இந்த வீடியோ கேட்கும்போது எப்படி இருக்குது, அப்படியே என்னை சுற்றி ரொம்ப நல்லவங்க மட்டுமே இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதா? ஆனால் நான் சொன்னது அப்படி நல்ல விஷயங்களை தான் உங்களுக்கு சொன்னேன். எனக்கும் இருக்காங்க, ஏன் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஏன்டா உங்களுக்குலாம் என்னடா பண்ண, எதுக்குடா சம்மந்தமே இல்லாமல் வந்து குத்துவாங்க. நேற்று கூட நான் எங்கள் மாமாட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ஒருத்தவங்க வந்து ஜாபுக்காக ப்ரேயர் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்குது. அந்த கிடைக்கிறதுக்கு வந்து அவருக்கு பிடிக்காத ஒருத்தர் வந்து உதவி செஞ்சாராம். ஆனால் அவருக்கு பிடிச்சி க்ளோஸாக இருந்த ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஜாப் கிடைச்சதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசுறதே நிறுத்திட்டாங்களாம். ஸோ லைஃப்பில் கடவுள் யாரை எப்போ எப்படி வேணாலும் மாற்றிடுவாங்க. ஸோ அதனால நான் வந்து இப்போ எனக்கு நடக்கிற நல்லது, நான் என்ன எனக்கு நல்ல ஃபீல் கொடுக்குதோ அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறேன். எனக்கும் நிறைய பேர் இருக்காங்க, சொன்னால் சொல்லிகிட்டே இருக்கலாம். பட் அதை பேச எனக்கு பிடிக்கல. ஏன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் வருஷம் கழித்து திரும்பி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக மட்டுமே இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோட்டு. ஸோ உங்களோட லைஃப்லேயும் ஒவ்வொரு நாளும் எப்படி சந்தோஷமாக இருக்கலாம்னு நீங்கள் தேட ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கண்டிப்பாக வந்து ஹாப்பி ஆயிடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இவ்வளோ தூரம் பொறுமையாக என்னோட கதையெல்லாம் கேட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி இந்த மீன், சால மீன் இருக்குல்ல, குழம்பு வச்சாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃப்ரை பண்ணாலும் பிடிக்கும். கொஞ்சம் மீன், கொஞ்சம் ஃப்ரை மீன். அதே மாதிரி இந்த சால மீனை வந்து இந்த சின்ன சாலையை அப்படியே முள்ளோடு சாப்பிட்லாம். மீனோட முள்ளில் கால்சியம் இருக்குங்க. ஸோ இனிமேல் குட்டி மீன் பார்த்தீங்கன்னா சின்ன மீன் தானே, 200 ரூபா தானே அசால்ட்டாக நினச்சிடாதீங்க. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் சின்ன சின்ன மீனை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. சால மீன் the best மீனுன்னு சொல்லுவேன். சாப்பிட்டதுக்கப்புறம் நானும் ஆசிரும் பார்த்தீங்களா வைப் பண்ணிகிட்ருக்குறோம். அவனும் நல்ல மீன் சாப்பிட்டானா வயிறு ஃபுல்லு. நானும் சாப்பிட்டு ஹாப்பியாக அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது ரொம்ப கம்மியான பேர் தான் கொடுக்குறீங்க, கொஞ்சம் கொடுங்களேன், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.